தவெக பொதுக்குழு கூட்டம் நாளை நடைபெறும் நிலையில் அந்த கட்சி யாருடன் கூட்டணி அமைக்க வாய்ப்புள்ளது என்பதை வரைகலை மூலம் விளக்குகிறார் சிறப்பு செய்தியாளர் தேவப்பிரியன்.
தமிழக வெற்றிக் கழகத்துடைய முதல் பொதுக்குழு கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலையில தமிழக வெற்றிக் கழகம் தனித்து போட்டியிடுமா அல்லது தனித்து விடப்படுகிறதா அப்படின்ற ஒரு கேள்விக்கு விடை காணக்கூடிய முயற்சியில் இப்ப நம்ம இறங்கியிருக்கோம். அதாவது இப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரதான அரசியல் கட்சிகள் யாருடன் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது திமுகவோட கூட்டணி அமைக்க சாத்தியமா அப்படின்னு பார்க்கும்போது சாத்தியம் இல்லை. ஏன் அப்படின்னா திமுகவை அரசியல் எதிரி அப்படின்னு விஜய் டிக்ளேர் பண்ணியிருக்காரு. அடுத்ததாக பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தா 2024 நவம்பர் 18ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்துடைய பொதுச் செயலாளர் மிக முக்கியமான அறிக்கை வெளியிட்டார். அதுல அதிமுகவோட கூட்டணி அப்படின்னு வரக்கூடிய செய்தி முற்றிலும் தவறானது அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் கொடுத்திருக்காரு. சோ அந்த பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கு. பாஜகவோடு கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லை, அவர்கள் கொள்கை எதிரி, அதன் மூலமாக கூட்டணி அமைக்க வாய்ப்பில்லை அப்படின்றதா இப்ப இருக்கக்கூடிய கலை யதார்த்தம். அடுத்ததாக காங்கிரஸோடு கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கா? காங்கிரஸ் கட்சியுடைய தமிழ்நாடு தலைவர் செல்வ பெருந்தகை இந்தியா கூட்டணிக்கு விஜய் வரணும் அப்படின்னு ஓப்பனாவே ஒரு அழைப்பு விடுத்தாரு. ஆனா அந்த அழைப்பை தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ஓப்பனா ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, நிராகரிக்கவும் இல்லை அப்படின்றது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயமா பார்க்கப்படுது. அதுக்கு அடுத்ததாக நாம் தமிழரும் தமிழக வெற்றிக் கழகமும் கூட்டணி அமைக்கும் அப்படின்னு நம்பப்பட்டது. ஆனா கொள்கை முரண் அப்படின்னு பேசின சீமான் அதற்கு பிறகு நாங்களும் ஒரு பிரதான கட்சி, இத்தனை வருஷம் அரசியல் இருக்கும், இன்னைக்கு கட்சி தொடங்கின விஜயோட கூட்டணி அப்படின்றது சாத்தியமே இல்லை, எங்கள் தலைமையின் கீழ் அவர்கள் வரட்டும் அப்படின்றது காரணமாக ரெண்டு பேருமே கூட்டணி அமைக்க முடியாத சூழ்நிலை தற்போது ஏற்பட்டிருக்கு. அடுத்ததாக விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தான் அதிகாரத்துல பங்கு, அதை நோக்கி தான் விடுதலை சிறுத்தைகளுக்காக தான் இந்த ஆஃபரை முன் வச்சாங்க அப்படின்னு பேசப்பட்ட நிலையில ஆஃபர் அரசியல் எங்களுக்கு வேண்டாம், நாங்க திமுகவோட தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஓப்பனாவே தன்னுடைய கூட்டணி நிலைப்பாட்டை அறிவிச்சிருக்காங்க. பாமக தமிழக வெற்றிக் கழகம் பர்த்டே விஷஸை மாறி மாறி பகிர்ந்துகிட்டாலும் கூட தமிழக வெற்றிக் கழகம் சார்பான பெரிய அளவுக்கு விமர்சனத்தை முன்வைக்கல. அது சார்ந்த கேள்விகளை சாரி ப்ரோ அடுத்த கேள்வி அப்படின்றத நோக்கி அன்புமணி நகர்றாரு. அடுத்ததாக தேமுதிக பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய பிரேமலதா விஜயகாந்த் விஜய் தன்னை முதல்ல நிரூபிக்கட்டும், அதுக்கு பிறகு கூட்டணி பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கும்போது சிபிஐ, சிபிஎம் போன்ற கட்சிகள் விஜயுடைய அரசியல் வருகைக்கு வரவேற்பு தெரிவித்தாலும் கூட அவருடைய நிலைப்பாடு பல தருணங்கள் அவங்க விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமாக அவங்களுடைய கூட்டணி அழைப்பை அவங்க ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்றது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயமா பார்க்கப்படுது. அடுத்ததாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்ற விஜய் கொடுத்த அழைப்பு அப்படின்றது ஒரு வரவேற்பு பெற்ற விஷயம், ஒரு புதிய டைனமிக்கை கொடுத்திருக்கு. ஆனா அதன் காரணமா விஜய்க்கு யாரும் கூட்டணிக்கான நாங்கள் வரும், அதன் காரணமா நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா பயணம் பண்ணலாம் அப்படின்னு ஓப்பனா இது வரைக்கும் யாருமே சொல்லல. இதன் மூலமாக அவருக்கு இன்னும் வலிமை சேரல அப்படின்னு நம்ம கவனிக்க வேண்டிய விஷயமா பார்க்கப்படுது. அதுக்கடுத்தாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணியும் என்டிஏ கூட்டணியும் ரொம்ப பலமாகவே இருக்கு. விஜய் இப்ப என்ன ஆப்ஷன் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அரசியல்ல நிரந்தர நண்பனும் இல்லை எதிரியும் இல்லை அப்படின்னு சொன்னது மூலமாக தன்னுடைய அரசியல் எதிர்காலத்திற்கான நெளிவு சுழிவை அவர் தேர்ந்தெடுத்திருக்காரு. என்ன இறுதி முடிவெடுக்க போறார் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.